يا من صليت بكل الأنوار.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தமது மாணவருடன் ஆலோசனை செய்து தீர்மானம் நிறைவேற்றுமாறு அல்லாஹ் நல்லாசான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பணிக்கின்றான். எமது மதரசாக்களில் கலந்தாலோசனை செய்யப்படுகின்றதா? அல் குர்ஆன் மதரசாக்களை பொறுத்தவரை இங்கு கற்கும் மாணவர் ஆலோசனை செய்யக்கூடிய வயதை உடையவர்கள் அல்லர் என்று கருத வாய்ப்புண்டு. ஏனெனில் இங்கு அநேகமாக நான்கு வயதில் உள்வாங்கப்படும் மாணவர் பத்து அல்லது பதினொரு வயதில் வெளியேறி விடுகின்றனர். எனவே இவ்வயது ஆலோசனை செய்யக்கூடிய பருவமல்ல என்று மாணவருடன் ஆலோசனை செய்யாமல் இருப்பதை நியாயப்படுத்தக்கூடும். ஆனால் எல்லா விடயங்களிலும் அன்றி இவர்களிடமும் ஆலோசிக்கக்கூடிய பல அம்சங்கள் உள. உதாரணத்துக்காக சுற்றுலா செய்ய தீர்மானிக்கும் போது பார்வையிட வேண்டிய இடங்களை முடிவு செய்வதில் மாணவரின் ஆலோசனைக்கு முன்னுரிமை வழங்கி ஆற்றுப்படுத்துவதில் என்ன தவறு இருக்கின்றது? இதுபோன்றே சீருடையை தீர்மானித்தல், இடைவேளை வழங்கும் நேரத்தை முடிவு செய்தல் போன்ற பல விடயங்களில் இச்சிறார்களின் ஆலோசனைகளை பெறலாம். அரபு மதரசாக்களில் கற்கும் மாணவர் கட்டிளமை பருவத்தினர் ஆவர். ஆலோசனை செய்வதற்கு பொருத்தமான பருவத்தினராக இருப்பினும் கூட இவர்களிடம் ஆலோசனை பெறப்படுவதில்லை. ஆசிரியர் மீது, சிறப்பாக அதிபர் மீதுள்ள அளவுக்கு மிஞ்சிய மரியாதை மற்றும் குருபக்தி காரணமாக மாணவர் ஆலோசனை கூற முற்படுவதுமில்லை. இதனை சாதகமாக பயன்படுத்தி ஆசிரியர்கள் ஆலோசனை பெறுவதுமில்லை. துணிந்து ஓரிரு மாணவர் ஆலோசனை கூற முற்படின் அவர்கள் பல்வேறு நெருக்கடிகளுக்கு ஆளாவது அரபு மதரசாக்களில் சாதாரண நிகழ்வுகளாகும். இவ்வாறே ஹிஃப்து மதரசாக்களிலும் இக்குறைபாடு காணக்கூடியதாக உள்ளதென்று துணிந்து கூறலாம். இதன் வழி மொத்தத்தில் மதரசாக்களில் ஷூரா முறையானது பூஜ்ஜியம்தான். எமது அல் குர்ஆன் மதரசாக்கள், பாடசாலை முன்கல்வி நிலையங்கள் இவை இரண்டுக்கும் இடையில் மாணவரின், ஏன் பெற்றோரின் மனநிலையில் உள்ள பாரிய வேறுபாட்டை சற்று சிந்திப்போம்.
பல் துலக்கி முகம் கழுவி தலைக்கு எண்ணெய் வைத்து தலை வாரி காலணி சப்பாத்து மற்றும் பாடசாலை சின்னத்துடன் சீருடை அணிந்து பாலர் பாடசாலைக்கு செல்லும் சிறுவர் சிறுமியர் எங்கே? கந்தலோ அழுக்கோ உடுத்த உடையுடன் வியர்வை வடிய வடிய ஒரு துணியால் தலையை மூடிக்கொண்டு கண்ணராவி கோலத்தில் அல் குர்ஆன் மத்ரசா செல்லும் மாணவ மாணவியர் எங்கே? ஏன் இந்த வேற்றுமை? இரண்டுக்கும் ஆயத்தமாகும் போதே மாணவர் மனதில் ஏற்படும் பதிவை பாருங்கள். அல் குர்ஆன் மதரசாவுக்கு எப்படியும் செல்லலாம், ஆனால் பாலர் பாடசாலைக்கு இப்படித்தான் செல்ல வேண்டும் என்ற மனப்பதிவு ஏற்பட மாட்டாதா? இந்த மனப்பதிவை பிஞ்சு உள்ளங்களில் ஏற்படுத்துபவர் யார்? சமூகம் சற்று சிந்திக்குமா? தற்காலத்தில் அல் குர்ஆன் மதரசாக்களில் ஆங்காங்கே அமுலுக்கு வந்துள்ள சீருடை இன்னும் சீரடையவில்லை என்பதும் இச்சந்தர்ப்பத்தில் குறிப்பிடத்தக்கதாகும். பாலர் பாடசாலையில் கற்பிப்பவர் டீச்சர், அல் குர்ஆன் மதரசாவில் கற்பிப்பவர் ஹசரத் அல்லது லெப்பை. டீச்சர் அதாவது ஆசிரியர் என்ற சொல்லை விளக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் ஹசரத், லெப்பை ஆகிய இரண்டும் எமக்கு பரிச்சயமானவையாக இருப்பினும் கூட விளக்கம் வேண்டி நிற்கும் சொற்களாகும். அரபு மொழியில் ஹசரத் என்ற சொல் துக்கம், கைசேதம் என்று பொருள்படும். இப்பொருளிலேயே அல் குர்ஆனின் சூரா யாசீன் முப்பதாம் ஆயத்தில் யா ஹஸ்ரத்தன் அல் இபாத், அடியார் மீது ஏற்பட்ட நட்டமே, கைசேதமே என்று பயன்படுத்தப்பட்டுள்ளது. மஸ்ஜிதின் இமாம்கள், அல் குர்ஆன் மதரசாக்களில் சேவையாற்றும் ஆசிரியர்கள் தமது வாழ்க்கை செலவுக்கு போதாத அற்ப தொகையை மாதாந்த வேதனமாக பெறுகின்றனர் என்ற வகையில் எப்பொழுதும் கவலை தோய்ந்த முகத்துடன் காணப்படுகின்றனர். இதனால் தான் அவர்களுக்கு இப்பெயர் சூட்டப்பட்டுள்ளது போலும். இது ஒரு புறம் இருக்க, சிலர் இதனை இன்னும் விகாரமாக்கி ஹஜரத் என்று உச்சரிப்பர். இதற்கு உறுதுணையாக சில பெருமதிமிக்க நூல்களும் இவ்வாறு பயன்படுத்தியுள்ளன.
அரபியில் ஹஜரத் என்றால் கல் என்று பொருள். அதாவது யார் என்ன சொன்னாலும் எப்படி ஏசினாலும் கல்லை போன்று வாயை மூடி மௌனமாக இருக்க வேண்டியவர் என்பதற்காக இப்பெயர் வைக்கப்பட்டதோ தெரியவில்லை. உள்ளபடியே சந்நிதானம் என்று பொருள்படும் ஹலரத் என்ற சொல் மருவியே ஹசரத் என்றும் ஹஜரத் என்றும் திரிபடைந்துள்ளதெனலாம். உயர் பெருமானம் மிக்கவர் அல்லது கண்ணியமானவர் என்ற பொருளில் ஹலரத் என்று மஸ்ஜித் இமாம்களும் மதரசா ஆசிரியர்களும் அழைக்கப்பட்டிருக்கலாம். உருது மொழி பேசுவோர் அரபு அரிச்சுவடியில் வாத் என்ற எழுத்தை ஜாவாக மாற்றி உச்சரிப்பர். இந்த வகையிலேயே உருது பேசுவோர் சிலர் சூரா ஃபாத்திஹாவில் வலத்தாலீன் என்று ஓத வேண்டியதை வலஸ்ஸாலீன் என்று ஓதுவதுண்டு. ஆயின் இது தவறாகும். திட்டமிட்டு இவ்வாறு படிப்பது குற்றமாகும். இங்கும் ஹவரத் என்ற சொல்லில் இரண்டாம் எழுத்தான வாதை ஜாவாக மாற்றி ஹவரத் என்பதற்கு பதிலாக ஹசரத் என்று சொல்லப்பட்டு பின்னர் அது ஹசரத்தாக மாறி இறுதியில் ஹஜரத்தாக திரிபடைந்திருக்கக்கூடும் என்று கூறுவதில் தவறில்லை என்பது எனது கருத்தாகும். லெப்பை என்ற அரபு சொல்லுக்கு எவருக்கும் அடிபணிந்தேன் என்று பொருள் கொள்வது பொருத்தமானது. ஹஜ் மற்றும் உம்ரா செல்வோர் ஓதுகின்ற தல்பியாவின் தொடக்கத்தில் லெப்பைக் அல்லாஹும்ம லெப்பைக், உனக்கு அடிபணிந்தேன் நாயனே, உனக்கு அடிபணிந்தேன் என்று அல்லாஹுவை முன்னிலைப்படுத்தி ஜபிக்கின்றனர். இங்கு இச்சொல் படர்க்கையாக லெப்பைஹி அவருக்கு அடிபணிந்தேன் என்றவாறு பயன்படுத்தப்பட்டுள்ளது. யார் அந்த அவர்? மஸ்ஜிதில் அல் குர்ஆன் மதரசாக்களில் பணிபுரிவோர் எவரது குரலுக்கும் பதிலளிக்க கடமைப்பட்டோர் என்ற வகையில் எவருக்கும் தலை சாய்ப்பவர் என்ற பொருளில் இவ்வாறு பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்பது எனது துணிவு.
இவ்வாறு நாம் விமர்சனம் செய்வதனால் மஸ்ஜித் இமாம்கள் அல் குர்ஆன் மத்ரசா ஆசிரியர்களின் சேவையை குறைத்து மதிப்பிட்டதாக கருதிவிடாதீர்கள். அவர்கள் சமூகத்துக்கு அளப்பெரிய சேவையாற்றுகின்றனர் என்பது மனங்கொள்ளத்தக்கதாகும். ஆயின் மத்ரசா ஆசிரியர்கள் மஸ்ஜித் இமாம்களை எப்படி அழைக்கலாம்? சன்னிதானம், தர்பார் என்ற பொருளில் ஹவரத் என்று அழைப்பது சரியானதாகும். இதில் குறை காண இடமில்லை என்பது ஒரு புறம். மறுபுறத்தில் எமது மூதாதையர் பாவித்த சொற்பிரயோகம் என்பதால் இதனை பாவிப்பதன் மூலம் மரபை போற்றும் மரபும் இடம்பெறுகின்றது. தவிர பாவனையில் உள்ள ஏனைய சொற்களை விட இச்சொல்லானது கண்ணியமிக்கதாகவும் காணப்படுகின்றது. தற்காலத்தில் அல் குர்ஆன் மத்ரசாக்களில் கற்பிக்கும் ஹலரத்துகள் முஅல்லிம் என்பதாகவும் அழைக்கப்படுகின்றனர். கல்வி என்று பொருள்படும் இல்ம் என்ற அரபு சொல்லில் இருந்து பிறந்த இச்சொல் கற்பிப்பவர், ஆசிரியர் என்று பொருள்படுவதனால் இதனை பாவிப்பது சரியானதாகும். ஆனால் முஅல்லிம் என்ற பதத்தின் இரண்டாம் அச்சரம் ஐன் ஆகும். எமக்கு பரிச்சயமான மொழிகளில் இவ்வெழுத்துக்கு சமனான உச்சரிப்பை கொண்ட எழுத்துக்கள் இல்லை. தமிழில் ஆனா, சிங்களத்தில் அயன்ன, ஆங்கிலத்தில் ஏ ஆகிய எழுத்துக்கள் அரபு மொழியில் உள்ள ஹம்சா என்ற எழுத்துக்கு சமனான ஓசையை கொண்டவையாகும். ஆயின் முஅல்லிம் என்ற சொல்லை எமக்கு பரிச்சயமானவாறு முஅல்லிம் என்று அழைப்போமானால் கருத்து விகாரமடைந்து விடும். அச்சமயம் அது வேதனை அல்லது தொந்தரவு என்று பொருள் கொண்ட அலம் என்பதில் இருந்து தோற்றம் பெறும். எனின் தொந்தரவு செய்பவர் என்று அது பொருள் கொடுக்கும். எனவே முஅல்லிம் ஆசிரியரை முஅல்லிம் தொந்தரவு செய்பவராக மாற்றிவிடாது கவனித்து கொள்ள வேண்டியது சமூக கடமையாகும்.